Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி ஒரு டேஸ்டியான சொரக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகாய் உடச்சி சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் ஒன்று ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே மூணு பல் அளவுக்கு பூண்டை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த வெங்காயம் கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு சுரக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது ரெண்டுமே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சுரக்காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை இது ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கும்போது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் சுண்டி காய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பவுடர் சேர்த்துட்டு கொஞ்சமாக துருவன தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கணும் அப்படின்னா நல்லா டேஸ்டியான suraikkai poriyal ரெடி ஆகிடும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.